மிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நான் ஒரு இரண்டு வார்த்தை சொல்ல போறேன். சுபஹானல்லாஹ், இந்த இரண்டு வார்த்தையை நீங்க சொன்ன உடனே உங்களுடைய தேவைகளை அல்லாஹ் கபூல் செய்து வைப்பான். அதற்கு எத்தனை பேர் தடுங்களாக இருந்தாலும் அல்லாஹ் போதுமானவன், அதை பார்த்து கொள்வான். நீங்க பாத்தீங்கன்னா நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஒவ்வொரு நபிமார்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரையும் பாத்தீங்கன்னா எல்லா நபிமார்களையுமே அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைத்து இப்படிதான் சொல்லுவாங்க. அதாவது ஒரு காரியம் வந்தா அவனிடத்துல நம்ம பொறுப்பு படைக்கணும், அவன் மீது நம்ம நம்பிக்கை வைக்கணும். தவக்கல் து அலல்லா, நான் அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைக்கிறேன், நம்பிக்கை வைக்கிறேன், அவன்கிட்டயே இந்த காரியத்தை ஒப்படைக்கிறேன் நீங்க நினைச்சிட்டீங்கன்னா அந்த விஷயத்தை என்ன பண்ணுவான் அல்லாஹ் வந்து எடுத்து அதை நிறைவேற்றி கொடுப்பான். நம்ம வந்து ஒரு காரியம் வந்தா எல்லா முயற்சியும் நம்ம பண்ணிடுறோம், பண்ணிட்டு கடைசியா தான் நம்ம அல்லாட்ட போய் நிக்கிறோம். அப்படி நம்ம செய்யக்கூடாது. எந்த ஒரு காரியம் வந்தாலும் எந்த ஒரு தேவை வந்தாலும் அவன் மீது நம்பிக்கை வைத்து அவன்கிட்ட பொறுப்பு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய வேலையை செய்யணும். நம்ம அதற்கான முயற்சி செய்யறது நமக்கு சுன்னத்து தான். ஆனா அவன் மீது நம்பிக்கை வைப்பது தான் முதல். அந்த நம்பிக்கையும் பொறுப்பும் அவன்கிட்ட கொடுத்துட்டான் அவன் அந்த காரியத்தை எடுத்து செஞ்சிருவான். அப்ப நம்பிக்கையும் பொறுப்பும் கொடுத்து நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்லாம் என்ன செஞ்சாங்கன்னு பார்க்கலாம். முதல் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்க என்ன பண்ணாங்க, ஃபிரௌன் இருந்து அந்த கூட்ட மக்களை காப்பாத்தி கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வரும்போது ஃபிரௌன் என்ன பண்ணா, அவன் பாத்தீங்கன்னா துரத்திட்டே வரான். துரத்திட்டு வரும்போது இவங்க கடலுக்கு முன்னாடி நிக்கிறாங்க. கடலுக்கு முன்னாடி நின்னும், யா மூசா, உங்களை நம்பி வந்தமே, நீங்களும் உங்களுடைய ரப்பு எங்களை இப்படி விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள்லாம் கவலைப்படுறாங்க, சொல்றாங்க. ஏன்னா பின்னாடி வந்து எதிரி வரானேன்ட்டு. ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னாங்க, நம்பிக்கையோடு இந்த வார்த்தையை தான் சொன்னாங்க. நான் அல்லாஹின் மீது நம்புறேன், அவன் என்னை காப்பாத்துவான்னு சொன்னாங்க. அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னாங்க, அவர்களை அந்த ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தீக்குண்டத்துக்குள்ள போட வந்தாங்க. அந்த தீக்குண்டத்துக்கு அந்த அருகில் நிற்கும் போது அதை பார்க்கறக்கே கொடுமையா இருக்கும். ஆனா அந்த நிலைமையில கூட தீக்குண்டத்துக்கு பக்கத்தால இருந்துட்டு அவங்க சொன்ன வார்த்தை இந்த வார்த்தை தான், எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன், அவன் என்னை பொறுப்பேற்றுப்பான்னு சொன்னாங்க. அதை நம்ம எப்படி அரபியில சொல்லலாம்னா ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், இந்த ரெண்டு வார்த்தை தான் அவங்க சொன்னாங்க. அல்லாஹ்வே பொறுப்பேத்தான், அவனே போதுமானவனாக இருந்தான். அதே மாதிரிதான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து என்ன பண்றாங்க, குறைசீனர்கள்லாம் வந்து துரத்திட்டு வராங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன பண்றாங்க, சவுர் குகையில போய் ஒளியிறாங்க. ஒளியும் போது அந்த குகையுடைய மேல வந்து எதிரிகள் நிக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா கீழ இருந்து இவங்க பார்த்தாவே மேல எதிரிகள் தெரியுது. அப்ப மேல இருந்து எதிரிகள் குமிஞ்சா கீழே வந்து என்ன ஆயிரும், நபி அவர்கள் தெரிஞ்சிருவாங்க. அந்த அளவுக்கு வந்து இருக்குது நிலைமை. அப்ப கூட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க, இல்ல அல்லாஹ் போதுமானவன், அவன் பார்த்துப்பான்னு சொல்றாங்க.
சொன்ன மாதிரியே என்ன நடந்துச்சுன்னா அல்லாஹுடைய கிருபையை கொண்டு அவர்கள் காப்பாற்றப்பட்டாங்க. அவர்களும் அல்லாஹு போதுமானவன், அவன் மீதே பொறுப்பு சாட்டுகிறேன்னு சொன்னாங்க. அப்ப யாரெல்லாம் அல்லாஹுவை போதுமானவன், அவன் மீது பொறுப்பு சாட்டுகிறேன், அவன் பொறுப்பேற்றுப்பான்னு நினைக்கிறாங்களோ அந்த காரியத்தை எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் உலகமே எதிர்த்து நின்னாலும் அல்லாஹு காப்பாற்றுவான். அப்ப எந்த ஒரு தேவை வந்தாலும் இந்த ரெண்டு வார்த்தையை சொல்லுங்க. அது வந்து முடிஞ்சு போன தேவையா இருக்கலாம். அதாவது 10 நாளா 15 நாளா அதுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். இப்பவாது நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்பவும் அதை சொல்லுங்க. இல்ல இனிமேல் தான் அந்த விஷயம் நடக்கவே போகுது, ஆரம்பிக்க போகுதுன்னா அப்பவும் இந்த வார்த்தையை சொல்லுங்க. என்னால முடியவே முடியல, நான் எல்லா முயற்சியும் செய்துட்டேனாலும் இந்த வார்த்தையை ஓதி அந்த தேவையை கேளுங்க. இல்ல கைமீறியே போயிருச்சு அப்படின்னாலும் சரி, இதை ஓதி அல்லாஹிடத்துல கேளுங்க. அதற்கான பதிலை அல்லாஹ் விரைவில் கொடுத்து விடுவான். அது எந்த விஷயமா இருந்தாலும் அல்லாஹ் உங்களுக்கு அதை நடத்தி கொடுப்பான். இந்த திக்ரை ஓதி பாருங்க. இதை உணர்ந்து மனதார ஒரு முறை சொன்னாவே உங்களுக்கு அதனுடைய பலன் கிடைக்கும். இன்னும் ஆலிம்கள் வந்து இதை ஒரே அமர்வுல 100 முறை ஓதிட்டு துவா செய்யும் போது அந்த துவா மறுக்கப்படுறதில்லைன்னுலாம் சொல்றாங்க. அதனால நம்ம வந்து நமக்கு தேவையான நேரத்துல அதிகமான எண்ணிக்கையில ஓதியும் இதை நம்ம துவா செய்து கொள்ளலாம். அல்லாஹுவே போதுமானவன். இது பயனுள்ளதாக இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.